Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 29. கணவனாய் அவனின் முதல் தொடுகை. இதழ்களை பிரியும் எண்ணம் அவளுக்கும் இல்லை, பிரிக்கும் எண்ணம் அவனுக்கும் இல்லை. நீண்டதொரு முத்தம் விக்ரமிற்கு மொத்த உலகத்தையும் மறக்க செய்தது. அவன் முன்னால் அவள் மட்டுமே. டாக் சாக்லேட் என தாபமாய் அவன் குரல். அந்த குரலில் தமிழ் இன்னும் அவனுள் கரைந்தாள். இருவரின் மோன நிலையை கலைப்பது போல் கதவை தட்டும் சத்தம். தமிழ் சத்தத்தில் விழித்திறக்க வசீகர புன்னகையுடன் எதிரில் விக்ரம் நின்று இருந்தான். அவனின் பார்வையில் விழுந்தவள் அவனை பார்த்து கொண்டே நிற்க மீண்டும் கதவை தட்டும் ஓசையில் சுயம் வந்து அவனை நீங்கி செல்ல எத்தனிக்க அவள் கைப்பிடித்து தடுத்தான். என்ன என்பதை போல் தமிழ் நிமிர்ந்து பார்க்க, கிவ் மீ அ ஹக் என்றான். ஆ என தமிழ் பார்க்க, நீ கொடுக்கலனா போக விட மாட்டேன் என கூற அவன் குரலின் கடுமையில் பிடிவாதம் உணர்ந்து அவன் அருகில் சென்று தயங்கி நிற்க என்னை இழுத்து இறுக்கி அணைத்தவன் மீண்டும் அவளை விட்டு இப்போ போ என்றான். வெளியில் வந்த தமிழின் முகம் பார்க்க சற்று முன் நடந்த முத்தத்திலும் அவனின் அணைப்பிலும் அவள் முகம் செவ்வானமாய் இருந்தது. அதை பார்த்த சாரதா, சரி போய் குளிச்சுட்டு வந்து விளக்கை ஏத்து என சொல்லி செல்ல அதே நேரம் விக்ரம் தமிழை அழைத்தான். விக்ரமின் அழைப்பில் சாரதா சிரித்து கொண்டே சென்றார். உள்ளே வந்தவள் விக்ரமை தேட அவள் பின்னாலிருந்து அணைத்தவன் அவள் காது மடலில் முகம் புதைந்து மெதுவாக, டாக் சாக்லேட், நாம போகணும், கெட் ரெடி என அணைப்பை இருக்க தமிழ் அப்படியே திரும்பி, இன்னைக்கே போகணுமா? அவள் பிடியை தளர்த்தியவன், எஸ், கொஞ்சம் பிஸ்னஸ் இஷ்யூஸ் இருக்கு, தென் அங்கே ரிசப்ஷன் வேற ஏற்பாடு செய்யணும், so we move on baby. என்ன ரிசப்ஷனா? என் பிஸ்னஸ் சர்க்கிளுக்காக. எங்க அப்பா கிட்ட எல்லாம் என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? நம்ம போகிறத பற்றி. ஏன்? இல்லை, சொந்தக்காரங்க எல்லாம் விருந்துக்கு வர சொல்வாங்களே. வாட்? கல்யாணத்துக்கு வந்த எல்லார் வீட்டுக்குமா? ஓ காட், ஐ கான், கண்டிப்பாக முடியாது. Get ready baby, we want to move on என ஃபோனை எடுத்து சந்துருவுடன் பேசிக்கொண்டே வெளியில் சென்றான். உறவுகளை சுற்றி வளர்ந்தவளால் அவன் சொன்னதை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, அவனை எதை சொல்லி நிறுத்தி வைக்க முடியும் எனவும் தெரியவில்லை. குழப்பமாய் அவனை பார்த்தபடி நின்றாள். சந்துரு சீக்கிரமே எழுந்தவன் விக்ரமின் சூட்டோடு வெளியில் வர அனு யோசனையுடன் வீட்டை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தாள். வெளியில் சென்றவன் மீண்டும் வந்து, அனு, what happen? புது இடம்னு நீ தூங்கலையா? அது இல்லை. பின்ன? உங்க பாஸ் கல்யாணமே எனக்கு ஒரு ஆச்சரியமா இருக்கு. அதுவும் நேத்து அவர் அங்க போய் ஸ்டே பண்றேன்னு சொன்னதும் I'm shocked. என்னாலேயே அங்க இருக்க முடியுமான்னு தெரியல. பட் அவரு? சந்துருவுக்குமே அந்த கேள்வி இருந்தது. ஏனெனில் அவனே சென்று அங்கிருந்த ஏசி அறையை பார்த்தவன் மனமில்லாதுதான் வந்தான். ம் என்றான். எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு சந்துரு. ஏன்? உனக்கு அவரை பத்தி தெரியும் தானே?
என்ன என்பதை போல சந்துரு பார்க்க, அவர் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், டேட்டிங், இப்படி அவர் வளர்ந்த சூழ்நிலை, ஏன் கல்யாணம் கூட ஜஸ்ட் லைக் that அப்படின்னு யோசிக்கிற ஒருத்தர் அவர். ஆனால் தமிழ் பாவம் பாவ, அவர் கோவம், வேகம் இப்படி எதுலேயுமே அவருக்கு ஈடு கொடுக்க முடியுமா? இன்னும் அவரோட உயரம் கூட தெரியல, அவ்வளோ இன்னசென்ட்டாக இருக்கா. சந்துரு, அவங்க அப்பா அவ குடும்பம் யாருக்குமே தெரியல உங்க பாஸுக்கு இருக்கிற செல்வாக்கு. நேத்து அவர் வரும் வர அவங்க அப்பா மூஞ்சிய பார்க்க முடியல எனக்கு. அவங்க அத்தை என்கிட்ட வந்து அவ குழந்தமா பார்த்துக்கோ, அவ ஆசைப்பட்டானுதான் அவர் கேட்டதுமே கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னோம். இன்னும் எனக்கு எதுவுமே சரியா படல, அவருக்கு பெரியவங்கன்னு யாரும் வரல, அதுவே எனக்கு உறுத்தலா இருக்கு. அவர் பக்கம் இருந்து வந்த ஒரே பொண்ணு நீதான், அதான் உன்கிட்ட சொல்றேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் உன் பாஸ் என்ன நினைச்சு இப்படி ஒரு கல்யாணத்தை பண்றாருன்னு தெரியல. ஆனா அவர் என்ன நினைச்சாலும் சரி, தமிழுக்கு ஒண்ணுனா நான் அவரை கேள்வி கேட்பேன். அவள் பேசியதை கேட்ட சந்துரு, அனு, நேத்து அவர் வராததுக்கு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கு. அது என்னன்னு இன்னும் எனக்கே தெரியல. பட் எதுவாக இருந்தாலும் boss will sort out that. And தமிழை அவர் ரொம்ப லவ் பண்றாரு. Yes, I agree with you. Our proposal, கல்யாணம் எல்லாம் வேகமாக முடிஞ்சது தான். அதுதான் விக்ரம். அதே மாதிரி அட் எனி டைம் எப்பவும் தமிழ் மீது அவர் கண் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீ இவ்வளோ யோசிக்க தேவையில்லை. கிளம்பு, நாம போகணும். நான் அதுக்கு முன்னாடி போய் அண்ணாவை பார்த்துட்டு வரேன். என்ன சொல்ல? நீ என்ன சொன்னாலும் நான் உன் பாஸ் கிட்ட பேசுவேன் என சற்று சத்தமாய் சொன்னவளை முறைத்துவிட்டு தமிழ் வீடு நோக்கி சென்றான். குளித்து முடித்து வெளியில் வந்தவன் கையில் தமிழ் திணித்த வேஷ்டியை பார்த்தவன், நோ பேபி, இன்னைக்கும் இதே காஸ்டியூமா? ஓ காட், ஐ கான் என கூற தமிழ் தன் கண்களை சுருக்கியபடி எதுவும் பேசாமல் அவனை விட்டு நகர்ந்து சென்றாள். அதே நேரம் சந்துருவும் உள்ளே வர அவனை பார்த்ததும் புன்னகைத்து தமிழ் வெளியில் சென்றாள். அண்ணா உங்க ட்ரெஸ் என அவன் கூறி விக்ரம் முகம் பார்க்க அவனின் கவனமெல்லாம் செல்லும் தமிழிடமே இருந்தது. அண்ணா, are you okay? Yeah, I'm okay. உங்க சூட் எங்க இருக்கு என ரூமினை பார்த்தவன் கண்கள் அதிர்வில் விரிந்தது. எந்த ஒரு வசதியும் இன்றி அந்த ரூம் இருக்க ஒரு இரவு விக்ரமினால் இங்கு இருக்க முடிந்ததா என அதே வியப்பில் விக்ரமை பார்த்தான். அவனை பார்த்து சிரித்தவன், இது வேணாம், நான் இதே போட்டுக்கிறேன் என அவனை வெளியில் அனுப்பிவிட்டு, Something missing on you baby. நான் பார்த்த தமிழ் இவல்ல, என்னாச்சு உனக்கு என கேள்விகளை தனக்குள்ளே கேட்டுக்கொண்டே வெளியில் வந்தான். முற்றத்தில் அனைவரும் பேசிக் கொண்டிருக்க செல்லம்மா மட்டும் தமிழிடம், ஏண்டி இப்போ வெளியில நிக்கிறானுங்களே என பாடிகார்ட்ஸை காட்டி, அவனுங்க எல்லாம் இப்படி எப்பவும் உன் புருஷன் கூடவே தான் இருப்பானுங்களா? யார சாப்பாடு சம்பளம் எல்லாம் கொடுக்கறது? எனக்கு என்ன தெரியும்? ஏண்டி கல்யாணம் பண்ணியாச்சு, இன்னும் என்ன சின்ன பிள்ளை மாதிரி பேச்சு பேசுற? புருஷன் எவ்வளவு சம்பாதிக்கிறான், என்ன பண்றான், இது எல்லாம் தெரியாம எப்படி குடும்பம் நடத்துவியோ?
என அவளை திட்ட ஆரம்பிக்க அவர்கள் பேசியதை கேட்ட சந்துருவால் சிரிப்பை அடக்க முடியாமல் போனது. சிரித்துக்கொண்டே முற்றத்தில் வந்து அமர்ந்து கொண்டான். அதே நேரம் சரியாக விக்ரம் வெளியில் வர கூட்டமே நிசப்தமானது. அங்கிருந்த அனைவர் கண்களும் அவன் மீது இருக்க அவனோ தன்னவளை பார்த்தான். அவளோ இமைக்கும் நொடி கூட வீணாகாது அவனைத்தான் பார்த்து கொண்டிருந்தாள். அவளின் பார்வையின் மொழி புரிந்தவன் அவளிடம் கண் சிமிட்டி பின் அவர்கள் புறம் திரும்பி I need to move என தகவலாக வெங்கடேஷிடம் கூற செல்லம்மா தமிழிடம், என்னவா உன் புருஷனுக்கு ஏதோ சொல்றாக, உன் அப்ப ஏன் இப்படி முழிக்கிறான் என கேட்டார். தமிழ் ஊருக்கு போகும் தகவலை சொன்னாள். அடியாத்தி, இது என்ன ஊர்ல இல்லாத அநியாயமா இருக்கு? கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள் இப்படி யாராச்சும் கூட்டிட்டு போவாங்களா என கொஞ்சம் சத்தமாக பேச விக்ரம் அவர் புறம் திரும்பினான். அவன் பார்த்த பார்வையில் சட்டென வாயை மூடிக்கொண்டார். மா, கொஞ்சம் பேசாம இருங்க என சாரதா அவரை அடக்க, என்னவோ போ, அவனும் அவன் கண்ணும் என அமைதியானார். விக்ரம் வெங்கடேஷிடம் கொஞ்சம் பிஸ்னஸ் இஷ்யூஸ் இருக்கு ஸோ என கூற அவன் பேசும் தோரணையே சொன்னது இதுவரைக்கும் அவன் செயலிற்கு யாருக்கும் விளக்கம் சொன்னதில்லை என. அவருக்கும் தலையை ஆட்டுவதை தவிர வேறு வழி இல்லை. அவரை பார்த்தவன் பின் தமிழை பார்த்து, ஓகே போலாமா என கேட்க, என்னது இப்போவே வா? அதானே, எப்படி போறது, எங்க போறது என கேட்ட செல்லம்மாள் அருகில் வந்தவன், Kirani, I can't stay here, so we move on என அவனின் பிரிட்டிஷ் ஆங்கிலத்தில் கூற செல்லம்மா அவன் சொல்வது புரியாமல் தமிழை பார்த்தார். தமிழ் அவரிடம் தன் உதடு பிதுக்கி, எனக்கும் புரியல என்றாள். பின் விக்ரமை பார்க்க, அவன் பேசுறது புரியாம எப்படி குடும்பம் நடத்துவாளோ இவ என மனதுக்குள் திட்ட அவர்கள் முகத்தினை பார்த்தவன் உடனே, சாரி, எனக்கு வேலை இருக்கு, ஸோ அவளை இப்போ கூட்டிட்டு போறேன் என ஹெலிகாப்டர் போல் தன் கையை வைத்து ஷ் என மேலே பறப்பது போல செய்கை செய்ய, என்னது ஹெலிகாப்டரா என தன் கையை முகத்தில் வைத்து செல்லம்மா கேட்டார். அவரை மாதிரியே கை வைத்து, எஸ், கொஞ்சம் போகணும் கிராணி என அவரிடம் கூறும்போதே, இன்னைக்கே வா என மீண்டும் கேட்டாள் தமிழ். இன்னும் எத்தனை முறை சொல்வது என்பதை போல் தமிழை பார்த்தான். பின் ஆமாம் என்பதை போல தலையாட்டி உள்ளே செல்ல சாரதா அவன் பின்னால் வந்து, இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருப்பா, இங்கன இருக்கட்டும், பின்ன நாங்களே அங்க கூட்டிட்டு வரோம் என கூற விக்ரம் அவளை பார்த்து தலையை அசைத்து தமிழை பார்த்து கொண்டே வெளியில் சென்றான். விக்ரம் அவர்கள் தங்குவதற்கு என வாங்கிய வீட்டில் கிளம்பிக் கொண்டே சந்துருவிடம் அவன் மேற்கொண்டு செய்ய வேண்டிய விஷயங்களை சொல்லிக் கொண்டிருக்க அனு அந்த அரைக்கதவை தட்டி கொண்டு உள்ளே வந்தாள். சந்துரு திகைத்து போய் பார்க்க விக்ரம் புரியாமல் இருவரையும் பார்த்து கொண்டிருந்தான். அனு போ, நான் வரேன் என்றான். அவள் போகாமல் நிற்க சந்துரு முறைத்து கொண்டிருந்தான். விக்ரம் சிறிது நேரம் பார்த்தவன், What the hell is going on here? Chandru, you know my value of time. என்னாச்சு போ, யாராவது சொல்றீங்களா என கேட்க அனு, இல்ல நான் உங்க கூட பேசணும்.
ஓ என இருக்கையில் அமர்ந்தவன் சொல் என்பதை போல் பார்க்க அனு சந்துருவை பார்த்து கொண்டே, இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. விக்ரம் புரியாமல் இதை சொல்லவா வந்தாய் என்பதை போல் பார்த்தவன், சோ நீங்க உங்க உங்க பழக்க வழக்கங்களை கொஞ்சம் மாத்திக்கணும். விக்ரம் அவளை கூர்மையாக பார்க்க, தமிழ் ரொம்ப சின்ன பொண்ணு, உங்க வேகம் உயரம் அவளுக்கு எதுவும் தெரியல. சோ சோ அவளுக்காக நான் எப்பவும் அவ கூட இருப்பேன். நீங்க அவளை ஏமாத்த முடியாது என அவள் வார்த்தையை முடிக்கும் முன் சந்துரு அவளை இழுத்து கொண்டு சென்றான். இப்போது இவள் என்ன சொல்லிட்டு போறா? தன்னை பார்த்தாலே இரண்டடி பின்னால் செல்பவள் இன்று தன்னெதிரே நின்று பேசியதே ஆச்சரியமாயிருக்க, அதில் அவள் தமிழுக்காக பேசியதே இன்னும் வியப்பாக இருந்தது. கண்ணாடியில் தன் முகம் பார்த்து, ஏண்டா விக்ரம், நீ அவ்வளோ கொடுமைக்காரனாவா இருக்க என நினைத்தவன் தன்னவளையும் நினைத்து, டார்க் சாக்லேட் உன் கூட 2 நிமிஷம் இருந்தா போதும், அப்புறம் எல்லாரும் உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அவ்வளோ ஸ்வீட் நீ என தன் உதட்டினை தடவிக்கொண்டே காலையில் நடந்த முத்தத்தில் லயித்திருந்தான். சற்று நேரத்தில் வெளியில் வந்தவன் சந்துரு அணுவை கண்டித்ததை பார்த்து, சந்துரு என ஒற்றை அழைப்பில் அவனை தடுத்து நிறுத்தி அனு அருகில் வந்தவன், நீ பேசுனது தப்பில்ல, ஏன்னா அவ கூட கொஞ்ச நேரம் இருந்தா கூட அவளை பத்தி மட்டுமே யோசிக்க வச்சிடுவா, அப்படி ஒரு ஸ்பெஷல் மேக்கிங் அவ என மெலிதாய் சிரித்தவன், பட் நீ பேசுனது விக்ரம் கிட்ட, keep it in your mind. என் பொண்டாட்டியை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும் என வெளியில் சென்றான். இது தேவையா என்பதை போல் சந்துரு அணுவை பார்க்க அவளோ தமிழ் மீது விக்ரமின் காதலின் ஆழத்தை வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். விக்ரம் தன் சார்ட்டர் ஹெலிகாப்டரில் அருகில் நின்றபடி மைக்கேலிடம் பேசிக் கொண்டிருந்தான். வெதர் ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே மைக்கேல்? யா விக்ரம், பட் கொஞ்சம் க்ளவுடியாக இருக்கு, நம்ம கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புனா பெட்டர். ம் என தன் கடிகாரத்தை பார்த்தான். மைக்கேல் சிரித்தபடி, இனி காலதாமதம் என்பது உன் வாழ்வில் தினசரி ஆகிவிடும் என்றான். இன்னும் தமிழ் வராத கோபத்திலிருந்தவன் மைக்கேலின் கிண்டலில் அவனை முறைக்க மைக்கேல் தன் கைகளை தூக்கி கொண்டான். சரண்டர் என்றவன் பின் தூரத்தில் சந்துரு வருவதை பார்த்து, your girl is on the way என கண் சிமிட்டி கூற தூரத்தில் பட்டுப்புடவை கட்டி கனகாமரம் மல்லி என தலையில் அடுக்கி தமிழ் வந்து கொண்டிருந்தாள். ஏனோ இந்த சில மணி நேர பிரிவை கூட தாங்க மாட்டாதவன் போல் அவளை கண்களில் நிறைத்து கொண்டான். தமிழ் ஹெலிகாப்டரை பார்த்து கொண்டே வர செல்லம்மா, ஏண்டா பிரகாசு, இது என்னடா டிவியில பார்த்ததை விட சின்னதா இருக்கு? ஆச்சி, நீங்க சொன்னதே ஏரோப்ளேன், இது ஹெலிகாப்டர். அதுவும் அவரோட சொந்த ஹெலிகாப்டர். ஒரு 8-9 பேர் போகலாம், உள்ள எல்லா வசதியும் இருக்கும் என அவன் சொல்லிக்கொண்டே வர அவன் பின்னால் வந்து கொண்டிருந்த கயல் வேகமாய் தமிழிடம் வந்து, ஹே தமிழு, நான் ஒருக்கா தொட்டு பார்த்துக்கிறேன்டி, போய் உன் வெள்ளை பணியாரத்துக்கிட்ட சொல்லேன் தமிழ் அவனை முறைத்து பார்த்து, இனி அப்படி கூப்பிட்ட கொன்னுடுவேன் பார்த்துக்கோ. நீயே தின்னு உன் வெள்ளை பணியாரத்தை என முன்னால் செல்ல, கையில நான் சும்மா சொன்னேன்டி. பின்னால் தமிழ் வர, சரிதான் போடி என கயல் வேகமாக முன்னால் சென்றாள். கையில நில்லுடி, இந்த புடவை வேற என இன்னும் வேகமாக சென்றவள் விழப்போக, ஏ குந்தா நீ பார்த்து போக மாட்ட என பிரகாஷ் தடுக்க போகும் முன் ஒரு வலிமையான கரம் அவளை தாங்கி தன்னோடு இறுக்கிக் கொண்டது. எப்போது அவன் இங்கு வந்தான் என பிரகாஷ் பார்க்க, பிரகாஷை பார்வையால் தள்ளி நிறுத்தி வைத்து, பேபி are okay என தவிப்புடன் விக்ரம் கேட்டான். ம் என தலையை ஆட்டியபடி அவன் அருகில் நின்றாள். செல்லமாதான், ஏண்டி நேத்து கல்யாணம் ஆன மாதிரி என்ன நடந்துக்கிற, எதுக்கு இப்படி ஓடுற என திட்ட ஆரம்பிக்க, it's okay என அவரிடம் சொன்னவன் மைக்கேலிடம் தன் தலையசைக்க அவர் முன்னால் சென்றார். வெங்கடேஷ் அவனிடம் வந்து, உலகம் தெரியாத சின்ன பொண்ணு, நீங்க தான் பார்த்துக்கணும் என சொல்லும் போதே அவர் கண்கள் கலங்க, அப்பா என தமிழ் அவர் தோள் சாய்ந்து அழ அங்கிருந்த அனைவர் கண்களிலும் கண்ணீரை பார்த்த விக்ரம், எதுக்கு எல்லாரும் அழறாங்க என்பதை போல் பார்த்தான். பெண் தன் கடிகாரத்தை பார்க்க வெங்கடேஷ் தான் அவனை பார்த்து கொண்டே, எதுக்கு எல்லாரும் அழறது, விடுங்க, அவ போகணும்ல என்றவர். மாப்பிள்ள என அழைக்க விக்ரம் திரும்பி பார்த்தான். இப்போதும் அவர் பிரகாஷிடம்தான் பேசினார். இதெல்லாம் உள்ள கொண்டு போய் வைங்க என சில பல டப்பாக்களை கொடுக்க அவன் அதை விக்ரமின் மெய்க்காப்பாளர்களிடம் நீட்டினான். அவர்கள் விக்ரமை பார்க்க அவன் தலையசைப்பில் அனைத்தும் உள்ளே சென்றது. தமிழ் அருகில் சென்று let's move என கூற, ம் என தலையாட்டி திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே சென்றவள் மீண்டும் வந்து கயலை கட்டி கொண்டு அழ, அவளின் செயலில் விக்ரம்தான் என்ன நடக்குதுங்க என்பதை போல் பார்த்தவாறு தமிழை பார்த்தான். அவள் பிரகாஷ் அருகில் செல்ல அவளை கைவளைவுக்குள் கொண்டு வந்த பிரகாஷ் கண்களில் நீர் வர, குந்தானே, இனி உன் சூழ்நிலை இருக்கிற இடம் புரிஞ்சு ஜாக்கிரதையா இரு, சரியா என விக்ரம் அருகில் வந்தவன், சின்ன குழந்தை மாதிரி தான் அவ என அவன் சொல்லும் போதே தமிழன் கைப்பிடித்து தன் அருகில் நிறுத்தியவன், I know my wife என உள்ளே ஏற சற்று உயரமான படி என்பதால் நிலை தடுமாறி தமிழ் நின்றாள். அவள் பின்னால் வந்தவன் அவளை தூக்கிக் கொண்டே மேலே ஏறினான். அதில் கீழே இருந்த அனைவரும் ஆவென பார்க்க விக்ரம் அவளை தூக்கிக் கொண்டே உள்ளே போனான். அவன் செயலில் பதறி கீழே இறங்கியவளை இன்னும் இருக்க பற்றியவன், இனி நீ என் பொண்டாட்டி, சோ இனி இந்த மாதிரி குதிக்கிற ஸ்டன் வேலையெல்லாம் பண்ணாத என அவளிடம் சொல்லியவன் திரும்பி அனைவரையும் பார்த்து தலையசைத்தான். சந்திரவிடம் திரும்பி கண் அசைத்து விட்டு சென்றான். உள்ளே வந்தவள் அதன் அமைப்பை பார்த்தாள். வரிசையாய் இருக்கைகள் இருக்க ஒன்று மட்டும் கொஞ்சம் பெரியதாய் இருந்தது. அதில் அவளை அமர வைத்தான். மைக்கேலின் குரல். விக்ரம் திரும்பி பார்க்க, it's take off now Vikram என அவர் கூறும்போதே விக்ரம் அவள் தலையை நெஞ்சோடு அணைத்து கொண்டான்.
பேபி, ஃபர்ஸ்ட் டைம் இப்படி தான் இருக்கும், நீ மயக்கம் போடாத என அவள் முதுகை தடவி ஆறுதல் படுத்தினான். விமானம் மேலே செல்லும் போதே அவனின் இடுப்பை கெட்டியாக பிடித்து, அட கருப்பா, இது என்ன இப்படி ராட்டினத்துல போற மாதிரி இருக்கு? அத்தே, என் வயிறு மேலே வருது, எனக்கு பயமா இருக்கு, என்னை என் வீட்டில் கொண்டு போய் விடு, எனக்கு என் அப்பாவை பார்க்கணும், அப்பத்தாவை பார்க்கணும், உன்னால கறி சோறு கூட தின்னாம சாக போறேன் போலவே, எங்க அம்மா பக்கத்துல வந்து போற மாதிரி இருக்கே என புலம்ப விக்ரம் சிரித்து கொண்டே, my dark chocolate is back என நினைத்தவன், இனி என்கிட்ட இருந்து யாரும் உன்னை கூட்டிட்டு போக மாட்டாங்கடி, நானும் உன்னை விட போறதும் இல்லை, உன்னை விடவா இவ்வளோ தூரம் வந்தேன்டி மை பொண்டாட்டி என அவளை நிமிர்த்த அவள் இன்னும் அவனுள் புதைந்து அவள் முகத்தை அவன் இடுப்போடு அமுக்கிக் கொள்ள அதில் நெளிந்தவன், என்னடி பண்ற, காட்ஸ் எல்லாம் இருக்காங்க என கொஞ்சம் அவளை தளர்த்த, ம்ஹும் என அவனை பிடித்து கொண்டவளை நெஞ்சில் நிமிர்த்தி கொண்டவன் அவள் வெற்றிடையில் கை வைக்க அவன் விரல் பட்டதும் திடீரென குதித்து விலகி அமர்ந்து கொண்டாள். அவள் விலகியதில் தன் நெற்றியை சுருக்கி அவளை பார்த்தவன் பின் தோள்களை குலுக்கி தன் லேப்டாப்பில் மூழ்க சிறிது நிமிடங்களிலேயே அவனை உரசியபடி அமர்ந்து கொண்டவளை திரும்பி பார்க்க அவள் விழிகளில் தெரிந்த பயத்தை புரிந்தவன், ரிலாக்ஸ் பேபி என கட்டிக்கொண்டே அவளை மாற்றும் பொருட்டு, ஆமா அது என்ன இவ்வளோ டப்பா என அவள் கொண்டு வந்த பெட்டிகளை காட்ட, அதுவா என் ட்ரெஸ் எல்லாம் அதில் தான் இருக்கு என ஒரு பெட்டியை காட்ட, அதோ அந்த டப்பால அதிரசம். வாட்? அப்புறம் அதில் தேன் குழல், அப்புறம் அந்த டப்பா சீடை, அப்புறம் இதில் அச்சு முறுக்கு, அப்புறம் ஏய் போதும் போதும், நீ எதுவும் ஸ்நாக் ஷாப் ஓப்பன் பண்ண போறியா? ஏன்? பின்ன எதுக்கு இவ்வளோ தூக்கிட்டு வர? இது எல்லாம் நாம சாப்பிட, எப்படி நீங்க சாப்பிட மாட்டீங்க, அதான் கொஞ்சமா எடுத்துட்டு வந்தேன் என அவள் சொல்லும்போது அவள் கண்கள் ஆடிய நயனத்தில் தன்னை தொலைத்தவன் அவள் அருகில் நெருங்கி, you killing me with your eyes D, இப்படியே பார்த்த I am blank என அவள் கண்களில் முத்தமிட விழைய அவனை தள்ளி நிறுத்தியவள் அவள் இடையிலிருந்து சற்று கசங்கிய காசோலையை எடுக்க, what is this? செக்கு, இது கூட தெரியாதாக்கும். ஏற்கனவே அவனை முத்தமிட விடாத கடுப்பில் இருந்தவன் அவளின் பதிலில், அது தெரியுது, நீ ஏன் அதை அங்கிருந்து எடுக்கிற? நான் பவுன்ஸ் ஆனது பத்தாதா, இந்த செக்கும் பவுன்ஸ் ஆகணுமா? அவன் பதிலில் முறைத்தவள், இது உங்களுக்கு தான் என அவன் கையில் திணிக்க, எனக்கா? ஏன், யார் கொடுத்தா என பிரித்து பார்க்க அதில் 3 லட்ச ரூபாய்க்கான காசோலை வெங்கடேஷின் கையொப்பத்தோடு இருக்க, என்ன இது என்றான் தன் குரலில் கடுமையை தேக்கி. நீங்க தானே சொன்னீங்க ஏதோ பிஸ்னஸ் ப்ராப்ளம் அது இதுன்னு. ஸோ? அதான் எங்க அப்பா கிட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தேன். டப்பா கூட சொன்னா இது எல்லாம் உங்களுக்கு ஒரு பணமே இல்லைன்னு. ஆனா நீங்க கஷ்டப்படுறப்ப அந்த பணம் ஏன் சும்மா இருக்கு? எல்லாம் நமக்கு சீர் செய்ய வேண்டிய பணம் தான், இதை வச்சு கொஞ்சம் சரி பண்ணுவீங்க தானே, அதான் என தன் உதட்டை பிதுக்கி அப்பாவியாக சொல்லும் அவளை ஒரு கணம் பார்த்தவன் அவள் உணரும் முன்னே அவளை அணைத்திருந்தான். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.